எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? எல்லோரும் ஃப்ரீயாக வீட்டில் இருக்கீங்களா? வேலையாக இருக்கீங்களா? 2 நாளாக ஒரே பிஸி ஆகிட்டேன். அதனால் லைவே போட முடியலை, வீடியோவே பண்ண முடியலை. செந்தமிழே என் திருமுகத்தை திங்கள் காத்திட வேண்டுகிறேன் இறைவா. திருமுகத்தை திருபக்கமா திருப்புங்கோ, இங்கே கொஞ்சம் பாருங்கோ. தன்னன்னானின தன்னானே தன்னை தானி நன்னானின தன்னானே தன்னன்னானின தன்னானே தன்னை தானி என தன்னானே. நன்ன கும்மியடி பெண்ணை கும்மியடி, அம்மன் அருள் பெற கும்மியடி. ஹாய் நண்பா, வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் என்னால் வந்து 2-3 நாளாக லைவ் போட முடியலை. இன்றைக்கி தான் 2-3 நாள் கழித்து லைவ் பண்ணுறேன். வாங்க பழகலாம் நண்பா. என்னுடைய சேனலை மறக்காமல் Subscrib பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்காக நான் தென்காசிக்காரன் பொதிகை சிவா YouTube சேனலை மறக்காமல் Subscrib பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க நண்பா. எல்லோரும் நல்லா சாப்பிட்டீங்களா? ஒரு கிலோ எப்படி போகுது சொல்லுங்கள் நண்பா. சொல்லுங்கள் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா? 2 நாளாவது உங்களெல்லாம் சந்திச்சு. நண்பா நண்பா என்ன பண்ணுறீங்க நண்பா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு உங்கள் வீட்டிலலாம்? எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரசம், பருப்பு குழம்பு. என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா, என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா. ஹாய் நண்பா, வணக்கம் வணக்கம். வாங்க நண்பா, வணக்கம், welcome Pothigai Siva YouTube channel. நான் உங்கள் தென்காசிக்காரன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscrib பண்ணுங்கள் நண்பா. எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் நண்பா. வாங்க பழகலாம், வாங்க அன்பா பழகலாம் நண்பா. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? வேலையாக இருக்கீங்களா? அல்ல சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? குட்டி தூக்கம் போடுறீங்களா?
வேலையெல்லாம் எப்படி போகுது நண்பா? அனைவருக்கும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பழகலாம் நண்பா. ஹாய் நண்பா, வணக்கம். நான் உங்கள் தென்காசிக்காரன், Pothigai YouTube சேனல். மறக்காமல் Subscrib பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பா. இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதில் ரொம்ப மகிழ்ச்சி நண்பா. ஷேர் பண்ணுங்கள் நண்பா. எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்களே தவிர ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்களா நண்பா? லைக் பண்ணுங்கள் நண்பா. நான் இப்போ எங்கே இருக்க பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டில் இருக்கேன். எங்கள் வீட்டில் இருந்து தான் உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன் நண்பா. நீங்களாம் எங்கே இருக்கீங்க? உங்கள் வீட்டில் இருக்கீங்களா அல்லது ஒர்க் பண்ணுற இடத்துல போய் இருக்கீங்களா நண்பா? சொல்லுங்கள் நண்பா. எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? என்ன வேலை பார்க்குறீங்க? சொல்லுங்கள் நண்பா. ஹாய் நண்பா, சொல்லுங்கள் நண்பா. ஷேர் பண்ணுங்கள் நண்பா. பேசலாம் வாங்க, பழகலாம் நண்பா. உங்கள் ஆதரவுக்காக உங்கள் அன்புக்காக இயங்கும் தென்காசிக்காரன் நண்பா. வாங்க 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 நண்பா. ஷேர் பண்ணுங்கள் நண்பா. எல்லோரும் லைஃப் எப்படி போய்கிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, என்னோடய லைஃப்லாம் கொஞ்சம் கஷ்டத்தில் தான் போய்கிட்டு இருக்கு. என்னுடைய பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுமாராக போய்கிட்டு இருக்கு நண்பா. தெரு தெருவா சுற்றி சுற்றி நாயா பேயா திரிஞ்சு 500 ரூபாய்க்கு 600 ரூபாய்க்கு கூட கிடைக்க மாட்டேங்குது. இப்படி கிடைச்சாப்போ 600 ரூபா சம்பளம் கிடைச்சாலே எனக்கு இப்போ ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக தெரியுது நண்பா. சிவராம் ஹாய் பிரான்ஸ், வணக்கம் பிரான்ஸ், வணக்கம். வாங்க வாங்க, நான் தென்காசிக்காரன். வாங்க வாங்க. Pothigai YouTube சேனல் மறக்காமல் Subscrib பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுடைய ஆதரவுக்காக இயங்கும் சிவராஜா. என்னுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிவராஜா, தென்காசி. எனக்கு வந்து ஊர் தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம். சிவராம் நண்பா, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? வீட்டில் இருக்கீங்களா அல்லது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? ஹாய் நண்பா, வணக்கம். சொல்லுங்கள் நண்பா. வேறு என்ன, உங்கள் லைஃப்லாம் எப்படி போயிட்டு இருக்கு நண்பா? சொல்லுங்கள். எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா நலமாக இருக்கீங்களா? சொல்லுங்கள் நண்பா. தென்காசி குற்றாலம். பிறகு சாயங்காலம் வந்து நான் குற்றாலம் குளிக்க போகிறேன் நண்பா. யாரெல்லாம் குற்றாலம் வரீங்க குளிக்க சொல்லுங்கள் நண்பா. குற்றாலத்துலேருந்து அருவியில் தண்ணி அதிகமாக விழுது, செம்மையாக இருக்கும் குளிக்கிறதுக்கு. வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஐஸ் வாட்டராக இருக்கும், சுத்தமான மூலிகை நீர், அருமையாக இருக்கும். ஃபுல்லாக அருவி தான். 10 அருவிக்கிட்டே இருக்குது குற்றாலத்தில். பழைய குற்றாலம், புது குற்றாலம், புலி அருவி, ஐந்தருவி அப்படிங்கிற மாதிரி நிறையா இருக்குது அருவி. செம்மையாக இருக்கும். நீங்கள் வந்தால் தென்காசி மாவட்டம் குற்றாலம் வாங்க, அருமையாக இருக்கும். தென்காசிலேருந்து தென்காசி வந்தீங்கன்னா தென்காசிலேருந்து குற்றாலம் பஸ்ஸு உண்டு. நீங்கள் பஸ்ஸில் ஏறி போனீங்கன்னா குற்றாலத்தில் அருமையாக குளிக்கலாம், அருமையாக இருக்கும் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் மாலை போட்டு ஐயப்ப பக்தர்கள் போவாங்க பார்த்தீங்களா? அந்த ரூட்டில் போகிற வண்டிங்க ஆயிரக்கணக்கான வண்டிங்க வந்து குற்றாலத்துக்கு வரும். ஏன்னா அது வந்து டூரிஸ்ட் ஏரியா, ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா, அருமையாக இருக்கும்.
மயிலின் இறகு அழகா, அது பழகும் நடையும் அழகா, அழகு
அழகு எல்லாம் அழகா, எங்க முருகன் பேரும் அழகா, அழகா மருகன் அழகன் மருகன் முருகன் பேரழகா, உன்னுடைய ஊரழகா, கொண்டாடும் வேலழகா, கொண்டாடும் அழகா, அழகு போயும் அழகா, அழகு எல்லாம் அழகா.
மயிலின் இறகு அது எங்க
டிவி ஆன்லேயே இருக்கு நண்பா. டிவி நம்ம ஆஃப் பண்ணணும்.
நிலவா அழகா, தேரழகா, குன்றக்குடி
டிவி ஆஃப் பண்ணியாச்சு. இது சும்மா வேஸ்ட்டாக கரண்ட் பில்லு போயிட்டு இருக்கு. ஏன் வேஸ்ட்டு அது? என்ன பண்ண நண்பா? மறக்காமல் லைக் பண்ணுங்க நண்பா. எக்ஸ்வேர் எக்ஸ்வேர் லைக் போட்டு விட்டேன். அந்தோணி சேவியர் திருச்செந்தூர் நண்பா வணக்கம். நான் திருச்செந்தூர். திருச்செந்தூர் அவங்களுக்கு நண்பா. நாம திருச்செந்தூரில் முருகன் கோயிலுக்கு வருஷம் வருஷம் மாலை போட்டு பாத யாத்திரை நடந்து வரேன் நண்பா. உங்கள் திருச்செந்தூரில் எந்த இடம் நண்பா உங்களுக்கு? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் குற்றாலம் பக்கத்தில் நண்பா. என்ன வீட்டில் இருக்கீங்களா அல்லது வேலையில் இருக்கீங்களா நண்பா? என்ன வேலை பண்ணுறீங்க சொல்லுங்கள் நண்பா. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? ராம்குமார்ண்ணா வணக்கம். வணக்கம் சகோ, வணக்கம் சகோதரரே. வாங்க வாங்க. உங்களை எதிர்பார்த்தேன். 2-3 நாளாக லைவ் போட முடியலை நண்பா, கோவிச்சிக்காதீங்க சரிங்களா? என்ன எல்லாமே பிஸி ஆகிட்டேன். ரொம்ப கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது, அதனால் என்னால் லைவ் போட முடியலை. இப்போ தான் 2-3 நாட்கள் கழித்து நெய் தான் லைவில் வந்திருக்கேன். உங்களை இந்த லைவில் சந்திச்சதில் ரொம்ப நன்றி ப்ரோ. எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எக்ஸ்வர் பனங்கிழங்கு பிடுங்கி கொண்டு இருக்கிறேன் நண்பா. அருமை அருமை. பனங்கிழங்கு பிடுறீங்களா நண்பா? ரொம்ப சூப்பர், ரொம்ப நல்ல வேலை தான். அங்கே என்ன ரேட்டு நண்பா பனங்கிழங்கு? எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெட்டுக்கு வந்து 20 கிழங்கு, அப்படி இல்லைன்னா 25 கிழங்கு வைப்பாங்க. ஒரு கெட்டு வந்து 100 ரூபா ரேட்டு விலை. ஆமாம், அந்த உங்கள் ஊர்லலாம் ரேட்டு எப்படி? எக்ஸ்வேர் நான் கார் ஓட்டும் டிரைவர். அருமை நண்பா, ரொம்ப அருமையான ஒருக்கு. நானும் டிரைவராக தான் இருந்தேன் ஃபஸ்ட்டு. இப்போ அந்த தொழிலை வந்து விட்டுருக்கேன் நான் வந்து. என்னுடைய நண்பன் என்னை தேடி வந்திருக்கார். என்னம்மா என்ன போயிட்டு வந்துட்டேன். என்னாச்சு?
ரூபா அனுப்பணும்.
யாருக்கு? யார் அக்கௌண்ட்டில் துட்டே இல்லையா?
இல்லை இல்லை, என் அக்கௌண்ட்டில் கிடக்கு.
ஆ
ஏன்னா ஃபோனில் இப்போ அது 15 நம்பர் தான் அனுப்பேன்.
ம் ம் இங்கு 100 கிழங்கு 350 ரூபா ப்ரோ. அங்கே எங்கேருந்து 100 ரூபா. சாப்பிட்டா ராம்குமார் பிரதர் சாப்பிட்டாச்சா சகோதர்? நான் சாப்பிட்டுட்டேன் நண்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா நண்பா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்னாச்சு? யாருக்கு அனுப்பணும்?
இன்னொன்று எடுத்து
அம்மா பாஸ்வேர்டு தெரியுங்களா? சரக்கு போட்டு நம்ம ரெண்டாவது ரவுண்டு போயிட்டு வரேன்டிண்ணா. காசு மோட்ரு ஓடுதாடி?
ஓடுது.
யார்கிட்ட கொடுக்க போறீ? இது போட்டிருக்காங்களா புதுசு? சர்வீஸ் பண்ணியிருக்காங்களா மோட்டரை?
ஆ.
சகோதரர் நான் சாப்பிட்டாச்சு.
இந்த ராமருக்கு வந்து 2000 ரூபா அனுப்பு. ராமர் சிவா தானே?
ஆ, ராமர் சிவா.
ம்.
அது நம்பருங்க என்ன இருக்கோ? கூகுள் பேடா உங்கள் அக்கௌண்ட்டில். எங்கடா கூகுள் பே? Google Pay 812 812 43 812 43 812 403. முதல்ல ஏன் சொல்லி மாதிரியே இல்லைப்பா, குழப்புது நம்ம. ஹாய் ஹாய் நண்பா, ஹாய் வணக்கம். எங்கேயா இருக்கு ட்ரூ கலரு? 3 எடுத்தா அது ஒன்று போகுது. 812 433 40 812 3. என்ன பேர் வரேன்னு கேட்டீரா?
ராமர் சிவா என்ன வருது?
ராமர் ராமர்னு வருது ஒன்று.
ஆ.
அதை கேட்டு பார்த்துக்கிட்டோமா, நம்பரை பார்த்துக்கிட்டோம். அதை விடுங்க தான் வண்டி. 812 433 050 0552. ஏற்கனவே 1000 போட்டிருக்கீல எப்போமோ.
போட்டுக்கணும். ஆ, போட்டுக்கேன். அப்புறம் போட்டுக்கேன்.
இதானா அப்புறம் மாற்றி போட்டுட்டு ரெண்டாவது எடுக்க கஷ்டம்.
இல்லை இல்லை இல்லை, அதான் ராமர்.
ஆ.
ஒரு ட்ரிப்பு 1000 ரூபா அனுப்பிவிட்டேனுங்க.
போட்டு விடட்டா அடி நம்பி போடலாம்ல?
ஆ. ஆ, 2000 ரூபா. ஆ, என்ன பேர் அது?
ராமர் ராமர்.
ஆ.
ஆ.
என்ன ராமர் அது?
மொட்டை ராமர்னு வருது, ராமர் வீன்னு வருது.
ஆ. ஆ, அப்போ ரைட்டா.
கரெக்டு தானே?
ம்.
2024இல் போட்டிருக்கு. எவ்வளோ? 2000மா?
ஆ.
அப்புறம் போட்டு விட்டுட்டு ரெண்டாவது பல்ல கட்டி நிற்க கூடாது. 2000.
ம்.
ம், பாஸ்வேர்டு?
இப்போ 55 85 85.
55 85 85.
என்ன பஸ்ஸா?
அது கை.
ஆ, 100க்கு 300 ரூவா.
யாருக்கு?
நான் வரேன், எடுத்துறேன்.
ஹாய் ஹாய் நண்பா, வாய் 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 ஹாய் ஹாய் ஹாய். என்ன பண்ணி தொலைச்ச என் உள்ளத்தில், என்ன பண்ணி தொலைச்ச? இப்போ லைனு போகிறீரா? 2000 உண்டு.
போயா என்ன செய்யணும்?
இது சில்வர் தானே இந்த விலை?
எவ்வளோ?
கொசுவில் சன்னல் கடிக்க முடிஞ்சா அடிச்சிடலாங்களா?
அதான் சில்வர். இது இரும்பு. ராம்குமார் நண்பா, வெயில் எப்படி? வெயிலை பாருங்கள், பயங்கரமாக இருக்குது நண்பா. வெள்ளம் வச்சு செய்து எங்கள் ஊரில். உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குது? பயங்கரமாக இருக்கா வெயில்? சாமி தந்த கதம் மஞ்சப்ப தந்த கதம்.
இது என்ன பேர் இது? ஹாய்.
ராம் ரஞ்சித்து.
ஆ, ரஞ்சித். இதுக்கு ஒரு 300 ரூவா.
தெரியுமா? இதானே நம்பரு?
அதான் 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 இளஞ்சிக்காரன்.
948 76, 948 76.
அவன் ஃபோன் அடித்தான்.
யார்?
இளஞ்சி வியாபாரி. அவன் வியாபாரத்துக்கு போகல.
ஆ
ஆ.
ஆ
அதான் ஒரு வீட்டில் சிறக்கடைக்கு போய் எடுக்க போனான்.
ஆ
போனேன். எல்லாம் இரும்பு.
ம்.
இதை மோட்ரு 1000 ரூபான்ட்டான் ஆஸ்ட்டு.
மோட்ரு 1000 ரூபாய்க்கு எடுத்தீங்களா?
ஆ.
அப்புறம் கிரைண்டரோட எடுக்கலையா அது?
இல்லை.
94 876, 94 876. ஓகே. 94 28 137, 28 137, 28 137, 28 137, 28 137. ரஞ்சித்து ரஞ்சித்து எவ்வளவு?
300. ரஞ்சித்து ரஞ்சித்தா?
ம்.
ஆ, ரஞ்சித்தா இல்லை வேறு?
ரஞ்சித்துன்னு வருது.
ஆ.
ம்.
ரஞ்சித்.
ரஞ்சித்து தானே பேர், நல்லா தெரியுங்களா?
ஆ ஆ, அதான் அதான்.
அதான் அதில் ரஞ்சித்துன்னு தான் வந்தது. 55 85 55.
55. ஆ.
ஓகே, போட்டாச்சு. ஃபோன் பண்ணி ரெண்டு நம்பருக்கும் ஃபோன் பண்ணி போட்டாச்சுன்னு சொல்லிடுறோம் உடனேண்ணா. சரியா?
ம்.
Hi hi hi.
இளஞ்சிக்காரன் ஃபோன் அடிப்போம்.
ம்
ஆமருக்கு போட்டேன். இப்போ ஃபோன் அடித்தாலும் எடுக்கணும்.
ம். சரி, லைன் அடிக்கணும்னா அடிச்சுட்டு வரேன். நான் வீட்டில் நிற்க அடிச்சுட்டு வந்து ஃபோன் அடிப்பேரா கொஞ்சம் பொறுத்து.
ம்.
ஆ ம். நான் வீட்டில் நிற்கேன். ஹாய் நண்பா, வணக்கம். என்னுடைய நண்பர் தேடி வந்ததுனால உங்களால் உங்கள்கிட்ட கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் பேச முடியாமல் ஆயிடுச்சு. மன்னிச்சுக்கோங்க நண்பா.
நண்பர் நம்ம இரும்பு வியாபாரி ஒரு வியாபாரி வந்து எங்கேயோ சரக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காரு, பழைய பொருள். அவருக்கு வந்து ரூபா கொடுக்காம வந்திருக்காரு. அதனால் கூகுள் பே பண்ணுறதுக்கு அவருக்கு தெரியாது. அதனால் கூப்பிட்டாரு, நான் கூகுள் பண்ணி விட போனேன். அனைவரும் என்ன பண்ணுறீங்க நண்பா? சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு நண்பா சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட போகிறீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க நண்பா? சொல்லுங்கள் நண்பா. ராம்குமார் அண்ணா என்ன பண்ணுறீங்க? ஹாய், மறக்காமல் Subscrib பண்ணி லைக் பண்ணுங்கள் நண்பா எனது சேனலை. நான் உங்கள் தென்காசிக்காரன் பொதிகை சிவா YouTube. மறக்காமல் உங்கள் ஆதரவுக்காக நான் சிவராஜா. எனக்கு மறக்காமல் ஆதரவு கொடுங்க நண்பா. Subscrib பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பா. ஷேர் பண்ணலாம், ஷேர் பண்ணுங்கள் நண்பா. வாங்க நண்பா, பழகலாம் நண்பா, பழகலாம். வாங்க நண்பா, பேசுங்க, ஷேர் பண்ணுங்கள் நண்பா. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க நண்பா? வேலையெல்லாம் எப்படி போகுது சொல்லுங்கள். எங்கே இருக்கீங்க எல்லாரும்? எல்லோரும் எங்கேருந்து என்னுடைய வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நண்பா? நான் வந்து எங்கேருந்து வீடியோ போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, tengasi மாவட்டம் குற்றாலம் அருகே பாவூர் சத்திரம். குற்றாலம் எங்கள் பக்கத்தில் தான் இருக்குது, எங்கள் ஊரில். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் போகணும். பைக்கில் போகலாம், நடந்துலாம் எங்கள் ஊரில் இருந்து அதிக பேர் போவாங்க, நடந்தே போவாங்க அந்த 8 கிலோமீட்டர் தூரத்துக்கு. சும்மா டைம் பாஸ் வாக்கிங் மாதிரி குற்றாலத்துக்கு வந்து நடந்து போவாங்க. குற்றாலம் பார்த்தீங்கன்னா அங்கே கிளைமேட்லாம் அருமையாக இருக்கும். நம்ம ஃபாரஸ்ட் ஏரியா தான், ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா தான். அருவிலாம் 10 15 எண்ணங்கிட்ட 15 எண்ணம் இருக்கும் அருவி. அவ்வளோ எந்த அருவிக்கு போனாலும் நீட்டாக அருமையாக குளிக்கலாம். மூலிகை நீர் தான் ஃபுல்லாக, அவ்வளோ அருமையாக இருக்கும் நண்பா. சூப்பராக இருக்கும். நீங்களாம் வரலாம் குளிக்க. யாரெல்லாம் குற்றாலம் வந்திருக்கீங்க நண்பா? யாரெல்லாம் வர போகிறீங்க? யாரெல்லாம் குற்றாலம் வந்திருக்கீங்க சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து டைம் பாஸே அதிகமாக குற்றாலத்துக்கு தான். வாரத்தில் 2 நாள் சனி ஞாயிறு லீவு கிடைக்கும் போதெல்லாம் நாங்கள் வந்து குற்றாலத்தில் தான் குளிக்க போவோம். நண்பர்கள் எல்லாருமே அவங்க ஒரு பசங்க ஒரு 10 பேர் 15 பேர் சேர்ந்து பைக்கில் மொத்தமாக போவோம் நண்பா. நீங்கள் யாரெல்லாம் குற்றாலம் வந்திருக்கீங்க சொல்லுங்கள் நண்பா. ஷேர் பண்ணுங்கள் நண்பா. எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்களே தவிர ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்களே. வாங்க நண்பா, பேசி பழகலாம். வாங்க அன்பாக பழகலாம். வாங்க நண்பா, வாங்க நண்பா, வாங்க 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 வாங்கய்யா, எங்களை பார்க்க வாங்கய்யா. லைவில் தான் மெசேஜ் பண்ணுங்க. ராம்குமார் நண்பா, போன வருஷம் வந்தேன் நண்பா. போன வருஷம் வந்தீங்க, குற்றாலம் எப்படி இருந்தது? நீங்கள் வரும்போது சீசனில் வந்தீங்களா அல்லது மழை வெயில் காலத்தில் வந்தீங்கன்னா? வெயில் காலத்தில் வந்தீங்கன்னா அதிகமாக தண்ணி விழுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏமாந்து தான் போக வேண்டியிருக்கும். மழை சீசனில் வாங்க, தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக விழும், குளிக்க அருமையாக இருக்கும். இல்லைன்னா கார்த்திகை மாதம் ஐப்பசி மாதம் வரலாம், சீசன் தான் அப்போம்லாம் தண்ணி நல்லா அதிகமாக விழும். ஏன்னா ஐயப்ப பக்தர்கள் ஃபுல்லாக மாலை போட்டு போகிறவங்க ஃபுல்லாக அங்கே வந்து எப்போதுமே இங்கே வந்து இப்போ குளிச்சுட்டு தான் போவாங்க. ஆயிரக்கணக்கான வண்டி ஒரு நாளைக்கு வரும். லாட்ஜிலாம் ஏகப்பட்ட லாட்ஜி இருக்குது. தங்குறதுக்கெலாம் எந்த பயமே பட வேண்டாம். இங்கே வந்தால் எத்தனை நாள்னாலும் நீங்கள் தங்கிக்கலாம். ரூம்பு வாடகைக்கு எடுத்துக்கலாம். ராம்குமார் நண்பா, செம மலை செம மலை.
மழை இல்லைனாலே தண்ணி வந்து அதிகமாக விழும் நண்பா குற்றாலத்தில். அது சீசன் தான். மழை வந்தாலே எங்கள் ஊரில் வந்து இங்கேருந்து சீசன் தான். பார்த்தீங்கன்னா கூட்டமாக செம்மையாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். நீங்கள் எந்த குற்றாலம் போய் குளிச்சிங்க? பழைய குற்றாலமா புது குற்றாலமா சொல்லுங்கள். எந்த அருவியில் குளிச்சிங்க நண்பா? பார்த்தீங்கன்னா பழைய குற்றாலம் வந்து மேற்கு கிழக்க இருக்குது. புது குற்றாலம் அதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் மேற்க இருக்குது. 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது பழைய குற்றாலம் புது குற்றாலம். அருமையாக இருக்கும். எல்லா பக்கமும் அருவி தான். சாமி அப்பா சார் லைக் பண்ணுங்கள் நண்பா. மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscrib பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுங்க நண்பா. உங்களை இந்த வீடியோவில் நான் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நண்பா உங்களெல்லாம் இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல. நண்பா எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? நான் ரொம்ப நலமாக இருக்கிறேன். நீங்கள் எப்படி நலமாக இருக்கணும். இறைவன் அருளால் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். சாமியே சரணம், ஐயப்ப சரணம், அல்லா அல்லா பகுத்தல்லா இல்லல்லா அக்பர் இல்லல்லா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா ஏசையா. ஹாய் நண்பா, வணக்கம் வணக்கம் நண்பா. வாங்க வாங்க பழகலாம் அன்பா, பழகலாம் வாங்க நண்பா. தென்காசிக்காரன் பொதிகை YouTube சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க வாங்க பேசலாம் நண்பா. எல்லாருமே லைவ் பார்க்குறீங்களே தவிர ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்களே நண்பா. ரொம்ப கவலையாக இருக்குது. நீங்கள் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது தான் கவலையாக இருக்குது நண்பா. ஷேர் பண்ணுங்கள் நண்பா. ராம்குமார் நண்பா, ஆயிஷ்டு மீஸ் குளிச்சுட்டு கிளம்பும்போது ஒரு சின்ன பையன் வெள்ளம் அடிச்சுட்டு போயிட்டு நண்பா. குற்றாலத்துலேருந்து அது அடிக்கடி நடக்கும் நண்பா, வெள்ளம் அடித்து கொண்டு போகிறது. போன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொம்பளையால் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது அடித்து கொண்டு போயிட்டு அவங்களும் இறந்துட்டாங்க. ஒரு சின்ன பையன் அடித்து கொண்டு போயிட்டு அந்த சின்ன பையனும் இறந்துட்டான். காட்டில் கிடந்த ஒரு யானையை அடித்து கொண்டு வந்துட்டு, காட்டு யானைலாம் தண்ணியில் அடித்து கொண்டு வந்துட்டு யானைலாம் இறந்துருச்சு. நீங்களாம் பேப்பரில் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பேப்பரில் பார்த்துருப்பீங்க. சீசன் டயத்தில் குற்றாலத்தில் இது அடிக்கடி நடக்கும். ஏன்னா வந்து குளிக்கிற போது வந்து தண்ணி சில நேரம் கம்மியாக விழுந்துக்கிட்டு இருக்கும். எதிர்பாராமல் தண்ணி வந்து மேலேருந்து நிறையா விழ ஆரம்பிச்சிடும், அடித்து கொண்டு போயிடும் நண்பா. இதை மாதிரி அடிக்கடி நடந்திருக்கு. வருஷம் வருஷம் எப்படியும் 2 பேர் இல்லைன்னா ஒரு ஆளையாவது அடித்து கொண்டு போயிடும் தண்ணி. எதிர்பாராமல் நடக்குது அது. சீசன்னாலே அப்படி தான். அதிகமாக தண்ணி விழுந்தாலே எங்கள் குற்றாலத்துலேருந்து அங்கே வந்து குளிக்க விட மாட்டாங்க, அலோட் பண்ண மாட்டாங்க. காவல்துறை வந்து பாதுகாப்புக்கு வந்து பக்கத்தில் நிற்பாங்க. யாருக்குமே அலோட் பண்ணலாம் கிடையாது. நின்று வேடிக்கை பார்க்கலாம். தண்ணி விழுதுனால நல்லா வேடிக்கை பார்த்துட்டு போகலாம். கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். தண்ணி வந்து அந்த ஆர்ச்சை தாண்டி இவ்வளோ ஒரு 10-20 மீட்டருக்கு தாண்டிலாம் தண்ணி விழும். அவ்வளோ அதிகமாக தண்ணி விழும். இங்கே வந்திருக்கலாம், வந்திருப்பீங்களா? நீங்களாம் பார்த்துருப்பீங்களா நண்பா? குற்றாலத்தில் தண்ணி எப்படி விழும்? சீசன் நேரத்தில் ரொம்ப அதிகமாக விழும். ஆர்ச்சை தாண்டி விழும், அலோட்டே கிடையாது.
எங்களுக்கு நாங்களாம் அடிக்கடி போவோம் குளிக்கிறதுக்கு. எங்கள் ஊரில் நிறைய பேர் நடந்து போவாங்க. இங்கேருந்து எங்கள் கிராமத்துலேருந்து குற்றாலம் வந்து 8 கிலோமீட்டர் இருக்குது. இந்த 8 கிலோமீட்டருமே நடந்தே போயிட்டு நடந்தே வருவாங்க. ஒரு கோவில் திருவிழாவுக்கு வந்து தீர்த்த நீர் எடுக்க போவாங்க. அப்போ தீர்த்த நீர் எடுக்க போகும்போது நடந்தே போயிட்டு நடந்தே வருவாங்க. எத்தனை பேரோ போவாங்க வருவாங்க, அதிக பேர் வருவாங்க. எங்கள் ஊரில் நிறையா கோயில் திருவிழாவுக்கு அப்படி தான் பண்ணுவாங்க. அருமையாக இருக்கும். யாரெல்லாமா அடுத்து குற்றாலம் வாரீங்க நண்பா? இப்போ வந்து தண்ணி இன்னைக்கு சாயங்காலம் குளிக்க போனோம். போன வாரம் போனேன், தண்ணி பரவாயில்லாமல் அதிகமாக விழுந்தது, நல்லா இருந்தது தண்ணி. தண்ணி ரொம்ப அதிகமாக விழுது குற்றாலம். போன வாரம் விழுந்துச்சு. நான் இன்னைக்கு சாயங்காலம் போகணுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். முடியலைன்னா சண்டே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போகணும் குளிக்கிறதுக்கு. தண்ணி எப்படி விழுதுங்க தெரியலை நண்பா. எடுத்துகிட்டு அங்கே போய் உங்களுக்கு லைவ் பண்ண போடுறேன் பாருங்கள். அருமையாக இருக்கும் குற்றாலம். பழைய குற்றாலமும் போனோம், புது குற்றாலமும் போவோம். வேறு என்ன நண்பா சொல்லுங்கள். என் மூஞ்ச நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன் நண்பா வீடியோவில். ஓம் ராம்குமார், பாபநாசம்ல எப்படி இருக்குது நண்பா? பாபநாசத்துலலாம் அருமையாக இருக்குது நண்பா. பாபநாசம்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் அருமையாக இருக்கும். அங்கேயும் ஐஸ் வாட்டர் தான், ஆறு தான், பெரிய ஆறு இருக்கும், சூப்பராக இருக்கும் குளிக்க. சுற்று வட்டாரத்தில் இந்த லோக்கல் ஏரியாவில் எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா யாராவது இறந்தாங்கன்னா ஈம சடங்கு செய்கிறதுக்கு அங்கே தான் போவாங்க. அதாவது 16 நாள் காரியம் செய்வாங்கல்ல, 16வது நாள் செய்வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா 30வது நாள் காரியம் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் ஃபுல்லாகவே எங்களுக்கு எங்கள் ஊர்லேருந்து இந்த TEnGASI மாவட்டம், திருநெல்வேலி, வேறு நிறையா ஊர்லேருந்து எங்கெல்லாமோ அதிக தூரத்துலேருந்துலாம் அங்கே தான் வருவாங்க கழிக்கிறதுக்கு. 16வது நாள் காரியம், 30ஆவது நாள் காரியம் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக பாபநாசம் சிவன் கோயிலுக்கு தான் வந்து பண்ணுவாங்க. அதான் அதில் ஸ்பெஷல். அதுக்கு பேர் கூட உண்டு, பாவம் தீர்க்கும் பாபநாசம். நம்ம செய்த பாவங்களை தீர்க்கணும்னா கண்டிப்பாக பாபநாசத்துலேருந்து ஆற்றுல குளிச்சுட்டு சிவபெருமானை தரிசனம் பண்ணணும்னா நம்ம இந்த மானிட பிறவியில் நம்ம செஞ்ச கவலைகளும் செய்த பாவங்களும் இட்ட சாபங்கள் எல்லாமே போயிடும்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு நம்பிக்கை மக்களுக்கு இருக்குது. நாங்களாம் அடிக்கடி போவேன், சிவபெருமானை தரிசனம் பண்ணுவேன், ஆற்றுல குளிச்சுட்டு அருமையாக இருக்கும் அங்கேயும். அங்கேருந்து எப்போமாவது போவேன். ராம்குமார் நண்பா, ஆமாம் சகோ, எங்கள் குலதெய்வம் கோவில் அங்கே தான் ப்ரோ. உங்கள் குலதெய்வம் அங்கே இங்கே தானா? எந்த ஊர் ப்ரோ குலதெய்வம் இருக்குது? எந்த ஊரில் இருக்குது? என்ன குலதெய்வம் சொல்லுங்கள். சொல்லுங்கள் நண்பா, சொல்லுங்கள். பாபநாசத்தில் எந்த இடத்துல இருக்குது நண்பா? அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்து சொரிமுத்து ஐயனார் கோவில் இருக்குது. ஐயனார் கோவில் அது வந்து அந்த கோயில் வந்து ரொம்ப ஃபாரஸ்ட் ஏரியா, அருமையாக இருக்கும் லொக்கேஷன். பார்த்தீங்கன்னா ஆறுலாம் பெரிய ஆறு ஓடும். குலதெய்வம் தெரியாதவங்க அங்கே போய் சொரிமுத்து ஐயனார் தான் குலதெய்வமாக நினச்சி கும்பிடுவாங்க.